வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மகாதேவப்பட்டினம் கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோட்டை வந்து எங்கே இருக்குன்னா திருவாரூர் மாவட்டத்தில் மகாதேவப்பட்டினம் ஊராட்சியில் தாங்க இருக்குது. இது அந்த காலத்தில் கட்டின கோட்டைங்க. ஆனால் இப்போதைக்கு இந்த கோட்டை வந்து ஃபுல்லாகவே வந்து இடிஞ்சிருச்சுங்க. இங்கெல்லாம் இங்கே தாங்க ஒரு அரண்மனையெல்லாம் இருந்தது. உங்களுக்கு தெரியுதுங்களா? ஒரு சுவர் இந்த இடத்துல தான் அரண்மனையெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போதைக்கு ஃபுல்லாகவே எல்லாமே இடிஞ்சிருச்சு. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பாக தான் இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? ஆனால் நல்ல பெரிய இடங்க. உங்களுக்கு அந்த காம்பவுண்ட் சுவர்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே வந்து இது பெரிய கோட்டைங்க. ஆனால் இப்போ கோட்டை இது ஃபுல்லாகவே வந்து இடிஞ்சிருச்சுங்க. அங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய கோட்டை பாருங்க. அந்த காம்பவுண்ட் சுவரை பாருங்க, எவ்வளோ பெருசாக உங்களுக்கு தெரியுதான்னு. செம பெரிய கோட்டைங்க. இந்த இடத்துல தாங்க அரண்மனை இருந்தது. இந்த இடத்துல தான் அரண்மனையோட நுழைவாயில் தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே தான் வந்து அரண்மனை நுழைவாயில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு இடம் இருக்குது, இங்கே போய் நம்ம பார்க்கலாம். ஆனால் அந்த காலத்தில் கட்டின கோட்டைகள் இப்போதாங்க பராமரிப்பு காரணம் இல்லாமல் வந்து ஏகப்பட்டது ஃபுல்லாகவே வந்து அப்படியே இடிஞ்சு விழுந்துருது. இல்லைன்னா ஒழுங்காக வந்து சீரமைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து சீரமைச்சாக இன்னும் வந்து நல்லா இருக்குங்க. ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக கூட ஆக்கலாம். இந்த இடத்துக்கு நம்ம போகலாம், என்ன இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். இது ஆக்சுவலாக தண்ணி தொட்டின்னு நினைக்கிறேங்க. இந்த போர் செட்டுன்னு நினைக்கிறேன். அந்த காலத்து கட்ட கட்டி பண்ணது. அங்கே அங்கே ஒரு இடம் இருக்குது, அங்கே நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த கோட்டையில் தாங்க காசி விஸ்வநாதர் கோயில் ஒன்று இருக்கு. அங்கே பாருங்க, எல்லாம் அப்படியே இடிஞ்சு இடிஞ்சு நம்ம அரையும் சவுருமா அப்படியே பாதி பாதியாக நிற்கிது. இப்போதைக்கு ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்பு போட்டு இவங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம போய் உங்களுக்கு தெரியுதா ஒரு பழைய செவுரு மாதிரி? அந்த இடத்துல நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இன்னும் செம பெருசுங்க. இந்த தஞ்சாவூர் கும்பகோணம் சைட்லாம் வந்து அதிகமாக வந்து கோட்டை கோயில்கள் வந்து பராமரிப்பு இல்லாமல் வந்து ஃபுல்லாகவே இடிஞ்சு விழுந்துருதுங்க. இது அந்த காலத்தில் கட்டின கோட்டைகள், அதை நம்ம ஒழுங்காக சீரமைச்சிருந்தோம்னா இது ந இது ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருந்திருக்கும். உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. அங்கே பாருங்கள், காம்பவுண்ட் சுவர்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இன்னும் அப்படியே இருக்குங்க காம்பவுண்ட் சுவர்லாம், ஒரு சேதாரமுமே கிடையாது. இந்த இடத்துல ஏதோ இடிஞ்சு விழுந்திருக்கு. நம்ம ஃப்ரண்ட்டில் போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. பாருங்கள், அந்த பழைய செவுரில் ஃபுல்லாகவே வந்து மரமே வந்து முளைச்சிருக்கேன். அப்பா எவ்வளோ பழமையாக இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள்.
ஃபுல்லாகவே இடிஞ்சு விழுந்துருச்சுங்க. ஒன்றுமே இல்லைங்க இங்கெல்லாம். பாருங்க, ஒன்றுமே இல்லை. இதுக்குள்ளேயும் நம்ம போக முடியாது, ஏன்னா மரத்தெல்லாம் வெட்டி போட்டிருக்காங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? அங்கே பாருங்க, அங்கே ஒரு இது நம்ம இடிஞ்சு விழுந்திருக்கு. அங்கேயும் நம்ம போய் பார்க்கலாம். செம பெரிய கோட்டைங்க. ஆனால் இது நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருப்போம், ரஞ்சன்குடி கோட்டை. அந்த கோட்டையோட இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தான் இருக்குது. ஆனால் வந்து ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாகவே வந்து இடிஞ்சு விழுந்துருச்சுங்க. பாருங்க, உங்களுக்கு நல்லாவே பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. வாங்க, அது நம்ம மேலே ஏறி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக பாருங்க, அந்த செங்கல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. என்னமோ செவ்வகம் மாதிரி வந்து ரொம்ப சைஸ் கம்மியாக தான் அந்த காலத்துல இருந்து செங்கல்கள்லாம் இருந்திருக்கு. வாங்க மேலே ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கெல்லாம் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க, எல்லாத்தையுமே ஃபுல்லாக இடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அந்த இது மாதிரி கட்டியிருக்காங்கன்னு, சிற்பங்கள் மாதிரி ஃபுல்லாவேங்க அந்த காலத்தில். தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த இடத்துல ஒன்று இருக்குது, இங்கே நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஆனால் இப்போதைக்கு இங்கே மறுபடியும் வந்து இங்கே ஒரு கோயில் இருக்குங்க, நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். அந்த கோயிலை இப்போ தான் மறுபடியும் வந்து சீரமைச்சிட்டு இருக்காங்க. பாருங்க, இது கோயில் கிடையாது, இதுதாங்க அரண்மனை. இதுதாங்க அரண்மனை. ஆக்சுவலாக இதுக்குள்ளெல்லாம் போக முடியலங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? உள்ள எல்லாமே இடிஞ்சு தாங்க விழுந்திருக்கு. இதுதான் மக்களே பெருமாள் கோயில். இங்கே உள்ள கோட்டையோட பெருமாள் கோயில். நம்ம வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போதைக்கு இதை வந்து ஃபுல்லாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மறுபடியும் வந்து சீரமைச்சிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வாங்க நம்ம உள்ளே போய் வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
பாருங்க மக்கள், இப்போதான் இந்த கோயிலை வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் கட்டின கோட்டைங்க. எப்படி இருக்கு பாருங்க. இந்த கோட்டையை வந்து யார் கட்டியிருக்காங்கன்னா வந்து தமிழகத்தை ஆட்சி செய்த துலாஜா மன்னர் தான் வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காரு. இப்போ ஷாஜகான் எப்படி தன்னுடைய மனைவி ஷா முஞ்சா இப்போ ஷாஜகான் எப்படி தன்னுடைய மனைவிக்காக வந்து தாஜ்மஹாலை கட்டியிருக்காரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த துலாஜா மன்னர் வந்து தன்னுடைய காதலிக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காரு. அவருடைய காதலி பேர் தான் வந்து உமாபாய். இந்த கோட்டையுடைய மதில் சுவர் பார்த்தீங்கன்னா வந்து பன்னிரெண்டு அடி உயரத்தில் வந்து கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அறுபத்தி மூணு ஏக்கர் வந்து இந்த கோட்டை வந்து மிகப்பெரிய கோட்டைங்க. வாங்க இங்கே இந்த சைடில் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே தாங்க அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிலை இருந்திருக்கு. ஆனால் இப்போதைக்கு அந்த சிலைகள் இல்லை, ஏன்னா ஃபுல்லாக இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த கோட்டைகள் ஃபுல்லாக வந்து கருங்கல் தாங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இங்கே அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிலை இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த துலாஜா மன்னருடைய சகோதரர் தான் வந்து தஞ்சை ஆட்சி செய்த சரபோஜி மன்னர். எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே தாங்க அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிலை இருந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு நாயன்மார் சிலைக்கும் ஏற்ற மாதிரி தீபபீடம் வந்து இருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். வேற லெவலுங்க அந்த காலத்தில் கட்டின கோயில்கள்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இப்போ மறுபடியும் வந்து சீரமைச்சிட்டு இருக்காங்க இந்த கோட்டையை. வாங்க உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ இது புதுசாக கட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் புதுசாக கட்டிட்டு இருக்காங்க. இதுதாங்க பழமையான கோபுரங்க. சிலைகளே வந்து என்ன சொல்றது, மூஞ்சே தெரியல அந்த அளவுக்கு ஆகிடுச்சு. ஏன்னா பழைய காலத்து கோட்டைகள் கோயில்கள். ஆனால் அந்த கருங்கல் மட்டும் பாருங்க இன்னும் வந்து அப்படியே இருக்கு. சாமி சிலையே தெரியலங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓரளவுக்கு ஹைட்டு தாங்க இந்த கோபுரமும். எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா பெரிய கோயில் தாங்க இந்த கோயிலும். அவருடைய காதலியோட உமாபாயோட அந்த சமாதியும் வந்து இந்த கோட்டையில தான் இருக்கு. முப்பது அடி ஆழத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து அவருடைய சமாதியை வந்து இந்த கோட்டையில தாங்க இருக்கு. அங்க பாருங்க, இந்த ஒவ்வொரு மதில் சுவரும் பாத்தீங்கன்னா பனிரெண்டு அடி உயரத்துல வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப தெரியும் பாருங்க உங்களுக்கு கோபுரம் எப்படி இருக்குன்னு. அவங்க இந்த கோயிலுக்குள்ள நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்பதாங்க நம்ம உள்ள கோயிலுக்குள்ள போறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லா இடிஞ்சு போயிடுச்சுங்க. மேலெல்லாம் பாருங்க, ஃபுல்லாவே வந்து கருங்கல் தாங்க. அதனாலதான் இந்த அளவுக்கு இன்னும் வந்து தாங்கிட்டு இருக்கு. உள்ள பூட்டி வச்சிருக்காங்க. நம்ம இன்னும் உள்ள போய் பார்க்கலாம். குனிஞ்சு தாங்க போகணும், ஏன்னா வந்து ஃபுல்லா சாமி சிலையே தெரியலங்க. இருங்க உள்ள போய் பார்க்கலாம். உங்களுக்கு சாமி சிலை தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே ஒரு சிலை இருக்கு பாருங்க. உள்ள போய் பார்ப்போம். உங்களுக்கு சாமி சிலை தெரியுதுங்களா? இவரு தாங்க மூலவர் பெருமாள். நான் உள்ள போக முடியலங்க. மக்களே, இந்த பக்கம் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கோட்டைக்கு வந்து பாருங்க, நல்லா இருக்குங்க உண்மையாக. இன்னும் ஓரளவுக்கு நல்லா டெவலப் ஆச்சுன்னா வேற லெவல்ல இருக்கும். ஸோ மறக்காம நீங்க வந்து இந்த கோட்டையை வந்து பாருங்க. இப்போ அந்த சிலையில இங்கே தான் மக்களை வச்சிருக்காங்க, நல்லா பாருங்க. மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் எந்த லொக்கேஷனுக்கு போகணும் ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வேற ஒரு வீடியோ நம்ம சந்திக்கலாம். நன்றி.